என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் இந்த வராகி நான் இன்று உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை நீ யாரிடமும் சொல்லிவிடாதே. ஏனென்றால் நீ யாரிடமாவது இதை சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக உன் மீது கண் வைத்து விடுவார்கள். உனக்கு வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்கிறதா என்று சொல்லி இவர்கள் உன் மீது கண் வைத்து விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே என் குழந்தையே. ஏனென்றால் இன்னும் சற்று நேரத்தில் ஆனந்தமான ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. இன்னும் சற்று நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகச்சரியான ஒரு விஷயம் நீ வேண்டி விரும்பி நின்றது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகிறது. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, இதையெல்லாம் நீ சரியாக என்னவென்று பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வராகி நான் உன்னோடு நின்று உனக்கு எதையும் எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் இந்த வாழ்க்கையை நீ சரியாக என்னவென்று உணர்த்த வேண்டும். வாழ்க்கை பலவிதமான இன்னல்களையும் பலவிதமான துன்பங்களையும் கொடுத்த பொழுதெல்லாம் கலங்கி நின்ற என் பிள்ளைக்கு இன்று நான் சொல்லக்கூடிய இந்த விஷயமானது ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கும். ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உன்னுடைய வாழ்க்கையில் இது நடத்தும். இத்தனை காலமும் நீ யோசித்த பல விஷயங்களையும் இந்த வாழ்க்கை உன் கண் முன்னால் நிச்சயமாக கொண்டு வந்து நிறுத்தும். நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து வருந்தாமல் இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களுள் இருக்கின்ற உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி இந்த வராகி நான் இருந்து உனக்கு தரக்கூடிய அதிசயங்கள் ஒவ்வொன்றும் உன் கண்களுக்கு சரியாக தெரிய வேண்டும். நம்மை சுற்றி யார் இருக்கிறார்கள், யார் இல்லாமல் போகிறார்கள் என்பது அல்ல. உனக்கு தெய்வம் முன்னின்று ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது மற்றவர்களை பற்றியெல்லாம் ஒருபோதும் நீ கலக்கம் கொள்ளக்கூடாது. சுற்றி இருக்கின்ற உறவுகளை பற்றியெல்லாம் நீ எண்ணி ஒருபோதும் வருந்தி கொண்டிருக்க கூடாது. உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் தர நினைக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி நான் இருக்கும் வரை நீ எதற்குமே கலங்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏனென்றால் அம்மா எதை உனக்கு எப்பொழுது கொடுக்க வேண்டுமோ அதை அப்பொழுது சரியாக உனக்கு கொடுத்து விடுவேன். நீ வேண்டாம் என்று சொன்னாலும் இல்லை என்று சொன்னாலும் இந்த தாய் எப்பொழுது உன் வாழ்க்கையில் எதை நடத்த வேண்டும் என்ற முடிவை எடுத்திருக்கிறேனோ அப்பொழுது அந்த தருணத்தில் அதை உனக்கு நடத்தாமல் நான் எங்கும் செல்ல மாட்டேன் என்பதுதான் உண்மை. காலத்தின் கட்டாயம் சில விஷயங்களை நீ எப்பொழுதுமே கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் சில விஷயங்களை நாம் எப்பொழுதுமே சரியாக உணர்ந்திட வேண்டும்.
எந்த இடத்தில் நாம் என்னவாக யோசிக்கிறோமோ அந்த இடத்தில் அதுவாகவே இந்த வாழ்க்கை உனக்கு மாறுவதை நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். அந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றங்களை தருவதை நிச்சயமாக என் பிள்ளை நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்வாய். யாரும் இங்கு உன்னை எந்த சூழ்நிலையிலும் வேதனைப்படுத்த எண்ணுவது கிடையாது. உன் வாழ்க்கை உனக்கென்று சொல்லிக் கொடுக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் எப்பொழுதும் நீ விட்டுவிட வேண்டும் என்று எண்ணுவதும் கிடையாது. அதே நேரம் சில சூழ்ச்சிகள் இதையெல்லாம் நடத்த வைக்கும். உன்னோடு இருக்கின்ற சில மனிதர்கள் வேண்டும் என்றே இதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்திவிட எண்ணுவார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த இடங்களில் எல்லாம் நீ எத்தனை கவனத்தோடு இருக்க வேண்டுமோ அத்தனை கவனத்தோடு இருக்க வேண்டும். எதற்கும் யாரிடமும் நாம் ஒருபோதும் அடிபணியவோ அல்லது வருந்தி நிற்கவோ அவசியமில்லை. அவரவர் செய்கின்ற பாவங்கள் அவரவர்களுக்கு பலனை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களுக்குள் இருக்கின்ற உண்மைகளை நீ முன்னிறுத்திவிட தயங்காமல் வா. எதையுமே நான் உனக்கு தர வேண்டும் என்று நினைக்கும் பொழுது எந்த இடத்திலும் உன்னை நான் ஒருபோதும் சோதிக்க மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த இடத்திலும் ஒருபோதும் உனக்கு நான் வேதனைகளை கொடுக்க மாட்டேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, சற்று நேரம் உன் வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்களை நீ என்னவென்று உன்னிப்பாக கவனித்து பார்க்க வேண்டும். உன்னை சுற்றி வந்திட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். யார் வருகிறார்கள் உன்னுடைய வாழ்க்கையில், யார் எதை செய்கிறார்கள், எப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சில காலமாக உன் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக நடக்கிறது, இதற்கு பின்னால் யாருடைய தலையீடு இருக்கிறது என்பதனையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு எது நடந்தாலும் அதை பார்த்து பொறாமைப்படுகின்ற மனிதர்கள் வாழ்கின்ற இந்த இடத்திற்கு மத்தியில் உனக்கான ஒரு சந்தோஷம் இன்னும் சற்று நேரத்தில் உன் வாழ்க்கையில் கிடைக்கப் போகிறது என்றால் நிச்சயமாக அதனை என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் நீ விட்டுவிடக்கூடாது. எந்த தருணத்திலும் இதை நீ தொலைத்து விடவும் கூடாது. உன்னை ஆட்டி படைக்கும் சில விஷயங்கள், உனக்குள்ளிருந்து பல நன்மைகளை உனக்கு கொடுக்கும் விஷயங்கள் என்று ஒவ்வொன்றுமே உன்னை தேடி தேடி வந்து உனக்கானவற்றை உறுதிபட உனக்கு எடுத்துச் சொல்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எதுவென்றாலும் சரி, இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் நாம் சரியாக உணர வேண்டும். இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நாம் என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். எதையுமே கடந்து நான் உனக்கு தரக்கூடிய இந்த மகிழ்ச்சி நிச்சயமாக உன்னை எப்பொழுதும் பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி எதற்காகவும் வருந்தி என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு நின்று தவிக்காதே.
எதற்காகவும் என் பிள்ளை நீ கலக்கம் கொண்டு தவிக்காதே. இனி எத்தனை காலம் என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, நான் இருந்து உனக்கு நடத்துவது போல இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை அதிசயங்களையும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனை மாற்றங்களையும் இந்த வாழ்க்கை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்த சூழ்நிலைகளுக்காக வருத்தம் கொள்ளாதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராகு. உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று உணர்ந்துவிட நீ தயாராக இரு. இந்த வராகியினுடைய அன்பு இன்று உன்னுடைய வாழ்க்கையில் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டம் இனி எப்பொழுதுமே உன்னை நிச்சயமாக பேரதிசயப்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இனி நிச்சயமாக உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ எதையுமே செய்ய துடிக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கை அத்தனை அதிர்ஷ்டங்களையும் கண் முன்னால் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் நீ பட்ட சில விஷயங்களை எல்லாம் கண்டு ரசித்த மனிதர்கள் இனிமேலும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நடத்திவிட துணிந்து நிற்கிறார்கள். மனநிலைக்கு தகுந்தாற் போல பேசுகிறார்கள். என் பிள்ளையே, எப்பொழுதுமே நாம் இது போன்ற விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். நம்முடைய இன்றைய மனநிலைக்கு தகுந்தாற் போல நாம் பேசினோமானால் மனநிலை மாறலாம். ஆனால் பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது. அதனால் கோபத்திலும் சரி, வருத்தத்திலும் சரி, பேசுகின்ற வார்த்தைகளில் எப்பொழுதுமே கவனம் இருக்க வேண்டும். நம்மை யாரென்று நமக்கே புரிய வைக்கும் ஒரு ஆயுதம் இங்கு இருக்கிறது என்றால் அதுதான் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற அவமானங்கள். அத்தனை அவமானங்களையும் நாம் என்னவென்று பெற்றுக்கொண்டால் மட்டும்தான் வரக்கூடிய நேரங்களில் நாம் இந்த வாழ்க்கையை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்ற புரிதல் உனக்கு கிடைக்கும். எப்படி இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் உருவாகும். சுயமாக முடிவெடுக்க தெரியாதவன் பெரும்பாலும் இந்த வாழ்க்கையில் ஒருவருக்கு அடிமையாகவே இருப்பான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கஷ்டங்கள் மட்டும் இந்த வாழ்க்கையில் இல்லை என்றால் போராடக்கூடிய எண்ணமே நமக்கு இல்லாமல் போய்விடும். அதனால் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் வாழ்க்கை எப்படிப்பட்ட விஷயங்களை கொடுத்தாலும் அந்த இடத்தில் நின்று நீ உன் வெற்றியை நிச்சயமாக நிறைவேற்ற வேண்டும். தீய நண்பர்கள் எப்பொழுதுமே எப்படி இருப்பார்கள் என்று நீ அறிந்து கொள்வதற்கு அம்மா சில வழிகளை உனக்கு சொல்லவா? அவர்கள் எப்பொழுதுமே உன்னுடைய எல்லைகளை மதிக்க மாட்டார்கள்.
உன்னை அடிக்கடி கேலியும் கிண்டலும் செய்து காயப்படுத்துவார்கள். உன்னுடைய கவனத்தை கட்டுப்படுத்த முயற்சி செய்வார்கள். எல்லாவற்றிலும் உன்னோடு போட்டி போடுவார்கள். தேவையுள்ள பொழுது மட்டுமே உன்னை தேடி வருவார்கள். அதாவது அவர்களுக்கு உன்னிடம் இருந்து தேவை இருக்கிறது, அவர்களுக்கு ஒரு காரியத்தை நடத்த வேண்டும் என்று இருக்கும் பொழுது மட்டுமே அவர்கள் உன்னை தேடி வருவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இது போன்ற பல குணங்கள் இந்த தீய நண்பர்களுக்கு நிச்சயமாக உண்டு. ஆனால் உன்னுடைய மனது அதையெல்லாம் சட்டென்று பொருட்படுத்துவதில்லை. சந்தோஷமாக அவர்கள் சிரித்து பேசியவுடன் எல்லாவற்றையுமே நீ மறந்து விடுகின்றாய். அதுதான் உண்மை. எல்லாவற்றையுமே ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுகின்றாய். ஆனால் இவர்கள் இன்னமும் அதிகமாக நடப்பார்கள். எப்படி தெரியுமா? பொது இடத்தில் வேறு விதமாகவும் தனிப்பட்ட இடத்தில் வேறு விதமாகவும் நடந்து கொள்வார்கள். உனக்கு விருப்பமில்லாத விஷயங்களை எல்லாம் செய்வதற்கு அதிகமான அழுத்தம் காண்பிப்பார்கள். உன்னுடைய கனவுகளை எல்லாம் கேலி செய்வார்கள். உன்னுடைய வெற்றியை பார்த்து பொறாமைப்படுவார்கள். உன்னை குறை கூறி அல்லது விமர்சித்து உன்னை மாற்ற முயற்சி செய்வார்கள். இது போன்றெல்லாம் இவர்கள் மேலும் மேலும் உனக்கு வாழ்க்கையில் நடத்தி கொண்டிருப்பார்கள். இப்படி ஒவ்வொரு அறிகுறிகளையும் நீ காண நேர்கிறது என்றால் இது போலியான நண்பர்கள், உன்னை காயப்படுத்த வேண்டும் என்றே வந்த தீய நண்பர்கள் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புரிதல்கள் உனக்கு கிடைக்கிறது. அப்படியானால் அந்த விஷயம் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய காலங்களில் உன்னுடைய வெற்றியை உனக்கு உறுதி செய்திருக்க வேண்டும். அதே நேரம் நிச்சயமான மாற்றத்தை உனக்கு கொடுக்க நினைக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்றோடு உன் கஷ்டங்கள் என்னவென்றும் ஏதுவென்றும் நீ உணர்ந்து புரிந்து அதற்கு ஏற்றது போல உனக்கான மகிழ்ச்சியை நீ நிறைவாக பெற்றிட எண்ணும் இந்த நேரம் நீ எப்பொழுதுமே எதற்காகவும் கலங்க வேண்டாம் என்பதனை புரிந்து கொள். எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். இவர்களை எல்லாம் உன்னால் எளிதாக அடையாளம் காண முடிகிறதல்லவா? தெய்வம் உனக்கு அதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருகிறதல்லவா? அதை நினைத்து சந்தோஷப்படு. எது உனக்கு பிடிக்கவில்லையோ அதனிடமிருந்து விலகிச் சென்று விடு. அது உறவென்றாலும் சரி, தேவையில்லாத பொருள் என்றாலும் சரி, அதை நினைத்து உன் உடலையும் மனதையும் நீ ஒருபோதும் வருத்தி கொள்ளக்கூடாது. அதனால் பாதிக்கப்பட போவது நீ மட்டும்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் எப்பொழுதுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக உணர்ந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உனக்காக எப்பொழுதுமே நான் வருகின்ற இந்த காலம் உனக்கு அத்தனை விஷயங்களையும் தெளிவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
உனக்கென்று தெளிவாக ஒவ்வொன்றையும் உணர்த்தும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இத்தனை காலம் என் பிள்ளை பட்ட காயங்கள் எல்லாமும் இனி உனக்கான மாற்றத்தை உனக்கே உனக்கென்று நடத்தி தரும். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் நிச்சயமாக நமக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நம் வாழ்க்கை நம் கண் முன்னால் நடத்தும் பொழுது அந்த இடத்தில் நீ உறுதியாகவும் சுறுசுறுப்பாகவும் இருந்து விட்டால் போதும், உனக்கு என்றுமே நல்லது நடப்பதை நீ கண்டுகொள்வாய். எந்த இடத்திலும் உனக்கு சந்தோஷம் கிடைப்பதையும் நீ புரிந்து கொள்வாய். யாருக்காகவும் எதையும் இழந்து உன் வாழ்க்கையில் நீ எந்த விதத்திலும் நிற்கதியாக நிற்க நினைக்காதே. உனக்காக இங்கு யாரும் எந்த உதவிகளையும் செய்ய முன்வராத பொழுது நீ யாருக்காகவும் எதையும் செய்து உன் வாழ்க்கையை நிரூபிக்க வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரத்தை நாம் எதிர்நோக்கி நிற்கிறோம் என்றால் இனி நமக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே நாம் சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் கவனமாக எதிர்கொள்ளத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த மாற்றங்களை இத்தோடு என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் என்னவென்று நீ முடித்து விடாமல் இனி உனக்கு நான் சொல்லக்கூடிய ஒவ்வொன்றையும் நீ சரியாக உணர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்வரக்கூடிய நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றி என்னவென்று எடுத்துச் சொல்லும். இனி வரக்கூடிய காலங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கென்று சொல்லிய ஒவ்வொன்றையும் உனக்கு என்னவென்று நடத்தி தரும் என்பதனை மறந்து விடாதே. யாரை சந்தித்தாலும் சரி, நல்லதே நடக்கும் என்று கூறி பேச தொடங்கிப்பார். உன்னிடமிருந்து வெளிப்படும் அதிர்வலைகள் நேர்மறை உள்ளதாக மாறும். உரையாடலும் சமாதானம் உள்ளதாக இருக்கும். அந்த உரையாடல் வெற்றிகரமாக மாறும். அம்மா சொல்வது இன்று உனக்கு புரிந்தது என்றால், இந்த வார்த்தைகளை நீ முழுமையாக கேட்டது உண்மை என்றால், சட்டென்று இந்த தாயினுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து இன்று எனக்கு எல்லாமுமே நல்லதாகவே நடக்கும் என்று பதிவிடு. நல்லதே நடக்கும் என்று நீ எனக்கு சொல்லிவிடு. நிச்சயமாக அம்மா மகிழ்ச்சி அடைவேன், என் பிள்ளையின் வார்த்தைகளை இத்தனை நிமிடங்கள் கேட்டிருக்கிறது என்று. அதனால் எதையுமே எந்த சந்தர்ப்பத்தையுமே உனக்கு நான் உருவாக்கி தர துணிந்து விட்ட பிறகு நீ எதிலும் பின்தங்கி விடாதே. எதிர்ப்புகளை கண்டு பின்வாங்காதே. நீ செய்வது சரியாக இருந்தும் எதிர்ப்புகள் வருகிறது என்றால் அதுதான் உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றிக்கான அறிகுறி என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றியை உனக்கு எடுத்துச் சொல்லும் மிகப்பெரிய மாற்றம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் காலம் இனி உனக்கு என்ன சொன்னாலும் அதையெல்லாம் சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. சரியாக இதையெல்லாம் உனக்கு உணர்த்தும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எத்தனை நாட்கள் என் பிள்ளை நீ எதையெல்லாம் யோசித்து வருந்தினாலும் சரி, இனி எதற்காகவும் நீ வருத்தம் கொண்டு தவிக்காதே.
உன்னை ஆட்டி படைத்த பல விஷயங்களும் உன்னை ஆட்டி படைத்த பல சூழ்நிலைகளும் உனக்கு அத்தனையையும் கவனமாக கொடுக்கும். நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இனி உன்னை சந்தோஷப்படுத்தும். உன்னுடைய சந்தோஷத்தை கண்டால் மற்றவர்களுக்கு வருத்தம். அதனால் யாரிடமும் எதையும் பகிர்ந்து கொள்ளாதே. உனக்கு எல்லா நிலையிலும் இந்த வராகி உடனிருந்து உனக்கு வேண்டியதையெல்லாம் நடத்தி கொடுப்பாள் என்பதனை மட்டும் நீ ஒரு நொடி பொழுதிலும் மறந்து விடாதே. நம்பிக்கை பிறக்கும் பொழுது வாழ்க்கையில் சந்தோஷமும் பிறந்துவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.